நயம்படப் பாடுவீர், நலம்படப் பாடுவீர், நாளும் நாளும் ஜெயம்படப் பாடுவீர், திறம்படப் பாடுவீர், தேய தேவமைந்தன் புயம்பெறப் பாடுவீர், புகழ் பெறப் பாடுவீர், பூமி உங்கள் வயம்பெறப் பாடுவீர், வழிபெறப் பாடுவீர், வாசல் தேடி என்று சொல்கிறார். அந்த ஸ்ரீராமன் சும்மா இருந்தாலும் அருகில் இருந்த சீதா பிராட்டி கேட்டாள், இங்கே பாருங்கள், உங்களையே பாடி பாடி களைத்து போன அவன் வெறும் துளசி தீர்த்தத்தை மட்டும் அறிந்துவிட்டு படுத்திருக்கிறானே, உங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லையா என்று கேட்கிறாள். இல்லையம்மா, அவன் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டான், நீ பேசாமல் இரு. இல்லை, அவனுக்கு நான் இன்றைக்கு உணவு வழங்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டேன், வாருங்கள் அவர்கள் வீட்டுக்கு போகலாம் என்று ஸ்ரீராமன், சீதாம்மா, ஆஞ்சநேய மூர்த்தி மூன்று பேருமாக தியாக பிரம்மத்தின் வீட்டு கதவை தட்டுகிறார்கள். அருணகிரிநாதர் சொல்லுவார், ஆடும் பரி வேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்று கேட்பார். ஸ்ரீ வித்யோபாசனாசக்தம் ஸ்ரீ வித்யாபீடபூஷணம் ஸ்ரீ வித்யாபினவம் வந்தே ஸ்ரீ கிருஷ்ணானந்த சத்குரு. தெய்வத்தமிழ்tv நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பிற்குரியவர்களே, கவியரசர் கண்ணதாசனுடைய அற்புதமான கிருஷ்ணர் அந்தாதி பாடல்களை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த இறைவனை பாடுதல், அந்த இறைவனை பரவுதல், அந்த இறைவனை பணிதல், அந்த இறைவனை போற்றுதல், அதிலே ரொம்பவும் உருக்கமான விஷயம் பாடுதல் என்பது. இறைவனை பாடுவதன் மூலமாக பக்தி செய்வது. பகவான் ராமகிருஷ்ணன் சொல்லுவார், இரண்டு விஷயங்கள் ஒருவருக்கு தெரிந்துவிட்டால் அவர் தியானம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை என்று சொல்வார். என்ன அந்த இரண்டு விஷயங்கள் என்று சொன்னால், ஒன்று பாடுதல், மற்றொன்று ஓவியம் வரைதல். பாடக்கூடிய அந்த தன்மை ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்று சொன்னால் அவர் இறைவனோடு மிக எளிதாக ஒன்றி விடுவார். ஆகையினாலேதான் மிக அழகாக நம்முடைய அப்பர் பெருமான் சொல்லுவார், சலம் பூவோடு தூபம் மறந்தறியேன், தமிழோடு இசை பாடல் மறந்தறியேன், நலம் தீங்கிலும் உன்னை மறந்தறியேன், உன் நாமம் என் நாவில் மறந்தறியேன் என்று சொல்வார். அப்படி இறைவனை பாடக்கூடிய மிகப்பெரிய பேறு பெற்றவர்கள்தான் அவனோடு அருகிலே மிக நெருக்கமாக இருந்திருக்கிறார்கள். அப்படி கவியரசர் எப்படி இறைவனை பாட வேண்டும் என்று நமக்கு அழகாக சொல்லித் தருகிறார். நயம்பட பாடுவீர், நலம்பட பாடுவீர். அவனை நயமாக பாடுதல். நயம்பட பாடுவீர், நலம் பெற பாடுவீர், நாளும் நாளும் ஜெயம் பெற பாடுவீர். அந்த பாடுதல் மூலமாக வெற்றி பெற வேண்டும். நயம்பட பாடுவீர், நலம்பட பாடுவீர், நாளும் நாளும் ஜெயம்பட பாடுவீர், திறம்பட பாடுவீர், தேய தேவமைந்தன் புயம்பெற பாடுவீர், புகழ் பெற பாடுவீர், பூமி உங்கள் வயம்பெற பாடுவீர், வழிபெற பாடுவீர், வாசல் தேடி என்று சொல்கிறார். அந்த இறைவனுடைய வாசலை தேடி போய் நயம் பெற பாடுதல், நலம் பெற பாடுதல், நாளும் நாளும் திறம்பட பாடுதல், ஜெயம் பெற பாடுதல், பூமி உங்கள் வயம் பெற பாடுதல், வழி பெற பாடுதல் என்று இத்தனை பாடல்களை இத்தனை பாடி பாடி இறைவனை அடைதல்.
நமக்கு எல்லாம் தெரியும், இறைவனை எந்த விதமான பிரதி பிரயோஜனமும் இல்லாமல் பாடியவர் தியாக பிரம்மம். அந்த தியாக பிரம்மத்தினுடைய அந்த பாடல், அவர் எதையும் எதிர்பார்க்கவில்லை. மன்னனே வந்து அழைக்கிறான், உங்களுக்கு எல்லா செல்வங்களையும் அள்ளி வழங்குகிறேன், நீங்கள் எந்த விதமான கஷ்டமும் இல்லாமல் இருக்கலாம், உங்கள் மகளுக்கு திருமணம் செய்து நீங்கள் எல்லா வகையிலும் உயர்வு பெறலாம் என்று வாசல் வரைக்கும் கொண்டு வந்து செல்வங்களை வைத்து கொண்டு கெஞ்சுகிறார்கள். ஆனால் எனக்கு அது தேவையில்லை, நிதி சால சுகமா நின் சந்நிதி சேவக சுகமா என்று கேட்கிறார். எனக்கு பணம் பெரிதா, உன்னுடைய சந்நிதியிலே நான் பாடுவது பெரிதா என்று கேட்கக்கூடிய அந்த கேள்வியின் மூலமாக முழுமையாக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு அவருக்காகவே பாடி அவருக்காகவே வாழ்ந்தவர். அப்படி பாடக்கூடிய அந்த எம்பெருமான், அந்த ஸ்ரீராமன், அவரை இன்றைக்கு வரைக்கும், இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் தியாக பிரம்மம் தான் ராமன், ராமன் தான் தியாக பிரம்மம் என்று மாற்றி வைத்திருக்கிறான். என்ன காரணம்? அவர் அன்றைக்கு மன்னர் அழைத்த பொழுது, மன்னர் கொண்டு வந்த செல்வங்களை குவித்த பொழுது ராமனை விட்டுவிட்டு மன்னரை கைப்பற்ற கைப்பிடித்திருந்தால் அவர்கள் காலத்திலே வாழ்ந்த ஒரு பாடகராக, ஒரு புலவராக மட்டும் இருந்திருப்பார். ஆனால் அப்படி இல்லாமல் அந்த எம்பெருமானை மனமுருகி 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 நீதான் வேண்டும் என்று பாடுகிற பொழுது அவர்கள் பெற்ற பேறு இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் இருக்கும். ஆகையினாலே தான் அந்த இறைவனை பற்றி கொண்டு பாடுதல், அவன் புகழை பாடுதல், அவன் புகழை மட்டுமே பாடுதல், அது ஒரு மிகப்பெரிய பேறு. அந்த பேற்றினை தியாக பிரம்மம் பெற்றிருந்தார். அவருக்கு நிறைய வறுமை இருந்தது, அதை பற்றி அவர் கவலைப்படவில்லை. ஒரு நாள் இரவு அவரும் அவர் மனைவியும் துளசி தீர்த்தத்தை மட்டுமே சாப்பிட்டு அமைதியாக படுத்திருக்கிறார்கள். ஆனால் என்னையே பாடக்கூடிய அந்த எம்பெருமானுடைய திருவருள் இருக்கிறதே, அவனையே பாடக்கூடிய அந்த பேர் இருக்கிறதே, அந்த ஸ்ரீராமன் சும்மா இருந்தாலும் அருகில் இருந்த சீதா பிராட்டி கேட்டாள், இங்கே பாருங்கள், உங்களையே பாடி பாடி களைத்து போன அவன் வெறும் துளசி தீர்த்தத்தை மட்டும் அறிந்துவிட்டு படுத்திருக்கிறானே, உங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லையா என்று கேட்கிறாள். இல்லையம்மா, அவன் அதை பற்றியெல்லாம் கவலைப்பட மாட்டான், நீ பேசாமல் இரு. இல்லை, அவனுக்கு நான் இன்றைக்கு உணவு வழங்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டேன், வாருங்கள் அவர்கள் வீட்டுக்கு போகலாம் என்று ஸ்ரீராமன், சீதாம்மா, ஆஞ்சநேய மூர்த்தி மூன்று பேருமாக தியாக பிரம்மத்தின் வீட்டு கதவை தட்டுகிறார்கள். கதவை திறந்து பார்க்கிறார். வழிப்போக்கர்கள் போல மூன்று பேரும் நின்று கொண்டிருக்கிறார்கள். வாருங்கள் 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 என்று உபசரணை நடக்கிறது. அவர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு மனை போட்டு அமரை வைத்து, என்ன சாப்பிடுகிறீர்கள்? அங்கே சாப்பிடுவதற்கு எதுவும் இல்லை, இருந்தாலும் உபசார வார்த்தைகள். என்ன சாப்பிடுகிறீர்கள் என்று கேட்டு தீர்த்தத்தை கொண்டு வந்து கொடுக்கிறார்கள். கொடுத்தவுடன் நீங்கள் சாப்பிட்டீர்களா என்று கேட்டவுடனே, ஆஹா, நாங்கள் சாப்பிட்டு விட்டோம். இல்லை, நீங்கள் சாப்பிட்டாலும் பரவாயில்லை, எங்களோடு சேர்ந்து சாப்பிடுங்கள் என்று சீதம்மா சொல்கிறாள். தன் மனைவியை திரும்பி பார்க்கிறார் தியாக பிரம்மம். சீதம்மா சொல்கிறாள், வேண்டாம் வேண்டாம், நாங்கள் ராமேஸ்வரத்திற்கு, காசியில இருந்து ராமேஸ்வரத்திற்கு வழிப்போக்கர்களாக சென்று கொண்டிருக்கிறோம், உணவு கொண்டு வந்திருக்கிறோம், இதோ எங்களுடைய பணியாள் உணவை தயாராக வைத்திருக்கிறார், ஆகையினாலே நீங்கள் நாங்கள் எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கு உணவு அருந்த வேண்டும், அதற்காகத்தான் உங்கள் வீடு தேடி நாங்கள் வந்திருக்கிறோம், எல்லோரையும் கேட்டோம், உங்களை பற்றி சொன்னார்கள், ஆகையினாலே உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறோம் என்று சொல்லி ராமர் அருகிலேயே தியாக பிரம்மம் அமர்ந்து, சீதம்மா அருகிலேயே அவருடைய மனைவி அமர்ந்து நான்கு பேருக்குமாக ஆஞ்சநேய மூர்த்தியினுடைய கரங்களாலே உணவு பரிமாறப்படுகிறது. நன்றாக சாப்பிட்டு விட்டு இரண்டு பேரும் விடியற்காலை மூன்று மணி வரைக்கும் பேசிக்கொண்டே இருக்கிறார்கள். பேசி முடித்த பிறகு காலை விடுகிறது, அவர்களெல்லாம் கிளம்பி போகிறேன் என்று போய் வரலாம் என்று சொல்லி போய்விட்டு வருகிறேன் என்று விடை பெறுகிறார்கள். வாசல் வரைக்கும் அவர்களை வந்து வழி அனுப்பக்கூடிய மரபு அந்த காலத்துல இருந்தது. அப்படி வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்புகிறார்கள். அப்படி வழி அனுப்பிய அந்த சூழ்நிலையிலே, அந்த வழி அனுப்பிய அந்த நேரத்திலே ஆஞ்சநேயமூர்த்தி தாங்கள் வந்ததை உணர்த்த வேண்டும் என்பதற்காக தன் வாலை மட்டுமே காட்டுகிறார். அப்பொழுதுதான் தியாக பிரம்மத்திற்கு புரிகிறது, ஆஹா, வந்திருந்தது எம்பெருமான் அல்லவா, தாயார் சீதை அல்லவா, ஆஞ்சநேய பிரபு அல்லவா, அவருடைய கரங்களால் அல்லவா நாம் உணவு உண்டிருக்கிறோம், எத்தகைய தயா உள்ளம் பெற்றவராக இருக்கிறார் என்று சொல்லி, சீதைதான் என்னுடைய தாய், ராமன் தான் என்னுடைய தந்தை, அப்படி தாயாக தந்தையாக இருந்து எங்களுக்கு மிக சிறப்பாக கவனித்து கொண்டு காத்து ரட்சிக்கக்கூடிய கடவுள் என்று மீண்டும் பாடத் தொடங்குகிறார். யோசித்து பார்க்கிறோம். அவனை பாடினால், அவனை புகழ்ந்தால், அவனை பேசினால், அவனையே சதா சர்வ காலமும் கதி என்று நினைத்து கொண்டிருந்தால் இறைவனே தேடி வந்து உணவு தருவான் என்கின்ற வரலாற்றினுடைய மிக சிறப்பான பக்கங்கள் இவை. நாமும் அவனை பாடுதலையே கடமையாக கொள்ள வேண்டும். அருணகிரிநாதர் சொல்லுவார், ஆடும் பரி வேல் அணி சேவல் என பாடும் பணியே பணியாய் அருள்வாய் என்று கேட்பார். அப்படி பாட வேண்டும் என்று கவியரசர் சொல்லுகிறார். நயம்பட பாடுவீர், நலம்பட பாடுவீர், நாளும் நாளும் திறம்பட பாடுவீர், ஜெயம்பர பாடுவீர், பூமி உங்கள் வயம்பட பாடுவீர், தேவமைந்தன் புயம்பெற பாடுவீர், புகழ் பெற பாடுவீர், பூமி உங்கள் வயம்பெற பாடுவீர், வழிபட பாடுவீர், வாசல் தேடி என்று சொல்கிறார். அத்தகைய மிக சிறப்புமிக்க பாடலை அந்த எம்பெருமானுடைய திருவுள்ள பாங்கின்படி நாம் அவனையே நினைந்து பாடினோம் என்று சொன்னால் இந்த விடியல் மட்டுமல்ல, எல்லா நாட்களும் நமக்கு சிறப்பாக அமையும். அத்தகைய பேச்சினை பெறுவோம். நன்றி, வணக்கம்.